Narayana Hare Narayana Hare Narayana Hare Narayana Narayana Hare Narayana Hare Narayana Hare Narayana Narayana.
நமச்சிவாய நம சிவாய நம சிவாயவே. நாவினுக்குகந்த நாமம் நம சிவாயவே. காமனை அழிக்கும் நாமம் நம சிவாயவே. காலனை உதைத்த நாமம் நம சிவாயவே. வாழும் வழி காட்டும் நாமம் நம சிவாயவே. பாழும் வழி ஓட்டும் நாமம் நம சிவாயவே.
படைப்பு தொழில் வேண்டி பிரம்மன் சந்திரநதியின் வெண்மணலை எடுத்து சிவலிங்க திருமேனியை உருவாக்கி பக்தி நெறியுடன் பல நாட்கள் வழிபட்டு சிவபெருமானின் திருக்காட்சியைக் கண்டு படைப்பு தொழில் கைவரப்பெற்ற ஸ்தலம்தான் திருக்குவளை என்கின்ற இந்த ஸ்தலம். அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவரும் எனது Deiveega Payanam யூடியூப் சேனல் சார்பாக அன்புடன் அழைக்கின்றேன். நாம் தற்போது காண இருக்கக்கூடிய திருக்கோயில் பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோயில் திருக்குவளை என்கின்ற ஸ்தலமாகும். இந்த ஸ்தலத்தை பற்றி என்ன கூறுகின்றோம் என்றால், ஆதியும் அந்தமும் இல்லாத அருள் பெரும் ஜோதியாக திருவடியும் திருமுடியும் நின்ற சூழல் அறிய அரியவனுமாகிய இறைவன் சிவபெருமான் பிரம்மனுக்கு படைப்பு தொழிலை அருளிய ஸ்தலமாக, நவகோள்களின் தோஷம் போக்கிய ஸ்தலமாக, சுந்தரர் பெற்ற நெல்மலையை திருவாரூருக்கு கொண்டு சேர்க்க பூதகணங்களை அனுப்பி அருளிய ஸ்தலமாக சப்தவிடங்க ஸ்தலங்களில் ஒன்றாக விளங்குகின்றது இந்த திருக்குவளை அருள்மிகு கோளிலிநாதர் என்கின்ற பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோயிலாகும். இந்த ஸ்தலத்தின் மூலமூர்த்தி அருள்மிகு பிரம்மபுரீஸ்வரர் பிரம்மனால் வெண்மணலால் அமைக்கப்பட்டவர் என்பதனால் மூலவருக்கு கோழை சாற்றியே வழங்கப்படுகின்றது, வழிபடப்படுகின்றது. மாதந்தோறும் அமாவாசை அன்று இரவு 8 மணிக்கு மட்டுமே கோழை நீக்கப்பட்டு வெண்மணலால் ஆன சிவலிங்க திருமேனி தைலக்காப்பு சாற்றப்படுகின்றது. கோழை என்ற பெயருக்கு ஒரு பாத்திரம் என்று சொல்லலாம். அந்த பாத்திரத்தினை லிங்கத்தை கவசமாக கொண்டு அதனை கோழை சாற்றி வழிபடுவதாக இங்கே நான் குறிப்பிடுகின்றேன். மூலவருக்கு கோழை சாட்டப்பட்டிருப்பதால் இந்த ஸ்தலத்திற்கு திருக்குவளை என பெயர் பெற்றதாக குறிப்பிடப்படுகின்றது. பண்டை கால கல்வெட்டுகளில் இந்த தலம் திருக்கோளிலி என்றே குறிக்கப்பட்டுள்ளது. மேலும் பிரமதபோவனம் என்ற பெயரும் இந்த ஸ்தலத்திற்கு குறிப்பிடப்படுகின்றது. இந்த கோயிலின் எதிரே உள்ள தீர்த்தம் பிரம்மனால் உருவாக்கப்பட்டதனால் இது பிரம்ம தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. தேற்றாமரம் ஸ்தலவருஷமாக உள்ளது. தேவாரம் பாடிய மூவராலும் பாடல் பெற்றது இந்த ஸ்தலம். சமயாச்சாரியர்கள் திருஞான சம்பந்தர் மற்றும் ஆகியோர் தலா ஒரு திருப்பதிகம், அப்பர் சுவாமிகள் 2 திருப்பதிகங்களும் பாடியுள்ள தலம். திருவாரூரில் சுந்தரரும் பரவை நாச்சியாரும் அடியார்களுக்கு நாள்தோறும் அன்னம் பாவித்து வந்த காலத்தில் திருக்குவளை அருகே உள்ள குண்டையூரைச் சேர்ந்த வேளாளரான குண்டையூர் கிழார் என்பவர் சுந்தரருக்கு நியமமாக உணவுப் பண்டங்களை அனுப்பி வைத்தார். அப்போது திடீரென பஞ்சம் ஏற்பட்டது. அதனால் சுந்தரருக்கு நெல் அனுப்ப முடியாமல் குண்டையூர் கிழார் கவலையுற்று இறைவனை வேண்டியுள்ளார். அவரை வேண்டுதலை ஏற்ற சிவபெருமான் குண்டையூர் கிழாரின் கனவில் தோன்றி ஆரூரானுக்கு உமக்கு நெல் தந்தோம் என்று மறைந்துள்ளார். குண்டையூர் கிழார் கண் விழித்து பார்க்கையில் நெல் மலை ஒன்றை இறைவன் அருளியிருப்பதை அறிந்தார். உள்ள மகிழ்ந்து அவர் உடனடியாக சுந்தரிடம் தெரிவித்தார். அதன் பேரில் நெல்லை பெற்றுச் செல்ல சுந்தரர் குண்டையூர் வந்தார். அங்கு குவிந்திருந்த நெல்மலையை கண்டு வியந்த சுந்தரர் அந்த நெல் அனைத்தையும் தன்னால் கொண்டு செல்ல இயலாது என்பதை உணர்ந்து நெல்மலையை திருவாரூருக்கு கொண்டு செல்ல ஆள் வேண்டி திருக்குவளை வந்து அருள்மிகு திருக்குவளை இறைவனை வேண்டி பாடினார், பதிகம் பாடினார். அந்த பதிகம் பாடிய முடியினை பூதகணங்கள் குண்டையூர் நெல்மலையை திருவாரூருக்கு கொண்டு சென்று ஊர் முழுவதும் நிரப்பின என்பது இந்த கோயில் தலவரலாறாகும். வாருங்கள், இப்படிப்பட்ட திருத்தலத்தினை தாங்களும் ரசிப்பீர்கள் என்று நம்புகின்றேன். நன்றி, வணக்கம்.
திருச்சிற்றம்பலம். நீள நினைந்தடியே நீள நினைந்தடியேன் உமை நித்தலும் கை தொழுவேன். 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 உமை நித்தலும் கை தொழுவேன். உமை நித்தலும் கை தொழுவேன். வாழன கண்மடவாள் வாழன கண்மடவாள் அவள் வாடி வருந்தாமே. வாழன கண் மடவாள் அவள் வாடி வருந்தாமே. வாழன கண் மடவாள் அவள் வாடி வருந்தாமே. கோளிலி எம்பெருமான் குண்டையூற்றில நெல்லு பெற்றேன். கோளிலி எம்பெருமான் குண்டையூற்றில நெல்லு பெற்றேன். ஆளிலை எம்பெருமான் ஆளிலை எம்பெருமான் அவை அட்டி தரப்பணியே. ஆளிலை எம்பெருமான் அவை அட்டி தரப்பணியே. ஏ.
அன்பு நண்பர்களே, என் தெய்வீக பயண யூடியூப் சேனல் மூலம் பல திருக்கோயில்களை நீங்கள் என்னுடன் தரிசித்து வருகிறீர்கள். இதற்கு மனமார்ந்த நன்றி. மேலும் கோவில்களை நேரில் சென்று பதிவு செய்து உங்களுடன் பகிர விருப்பமாக உள்ளேன். இதற்கு உங்கள் ஆதரவும் இறைவன் அருளும் தேவை. வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கருத்துகள் தெரிவியுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.
Dear friends, heartfelt thanks for joining me on my spiritual journey through my YouTube channel, where I share temple visits with you. I strive to personally visit and bring you more divine experiences. Your support means a lot. Please like, comment, share, and subscribe. Thank you.